வட மாநிலங்களில் வீசி வரும் வெப்ப அலையிலிருந்து விலங்குகளை பாதுகாக்க விலங்கியல் பூங்காக்களில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கடும் வெயிலால் உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் உள்ள விலங்கியல் பூங்காவில் விலங்குகள் சோர்வடைந்துள்ளன. இதையடுத்து புலிகள் உள்ளிட்ட விலங்குகள் அடைக்கப்பட்டுள்ள கூண்டுகளில் குளிர்சாதன வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் பூங்கா முழுவதும் குழாய்கள் அமைக்கப்பட்டு பகல் முழுவதும் குளிர்ந்த நீர் தெளிக்கப்பட்டு வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் வெப்பத்தின் அளவு அதிகரித்துள்ளதால் உதம்பூரில் உள்ள விலங்கியல் பூங்காவில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மான்கள் உள்ளிட்ட தாவரம் உண்ணும் விலங்குகளுக்கு குளிர்விக்கப்பட்ட காய்கறிகள் மற்றும் பழங்கள் வழங்கப்படுகின்றன. விலங்குகள் அடைக்கப்பட்டுள்ள பகுதிகளை சுற்றி ஓலை தடுப்புகள் அமைத்து அவற்றின் மீது தொடர்ச்சியாக நீர் தெளித்து குளுமையான சூழல் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.